நம்ம உடம்பு மாரி தான் வண்டியும் கரெக்ட் டைம்ல சாப்பிட்டா ஒரு பிரச்சனை இல்ல நம்ம நம்ம சொல்லுவாங்க கரெக்ட் டைம்ல சாப்பிட்டா கேஸ் தமிழ் வந்துடும் அவ தேவையில்ல சிக்கல விடும் இதில் வலிமை தான் பெட்ரோல் வலிமை தான் கரெக்ட் டைம்ல போட்டா ஒரு பிரச்சனை இல்லை இல்ல கேஸ் தலை வந்துடும் சம்பு போயிடும் தேவைப்படும் ப்ராப்ளம் வந்துடும் அதுக்காக தான் கரெக்டா மெயின் பண்ணா உடம்பு நல்லா இருக்கும் வண்டி மெயின்டைன் பண்றதுக்கு என்ன பண்ணுவோம் வண்டி நின்றுச்சா ஆமா என்ன நின்றுச்சு தெரியல மார்னிங் செக் பண்ணிட்டு தான் அதானே செக் பண்ண செக் பண்ண நான் என்ன செக் பண்ண நீ சரி என்ன திட்டாத பக்கத்துல ஏதாவது மெட்டரிஷ் இருக்கா பாக்க அள்ள டைம் வேற ஆவுது படுத்துக்கு என்ன பண்ற சொல்ற வரவடில வண்டி நின்னுச்சு கொஞ்சம் என்ன பாத்து சொல்லுங்க பாக்கல ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க சரி கரெக்டா பெட்ரோல் ஏர்லாக் ஆயிடுச்சு அதெல்லாம் வண்டி லூஸ் கண்டிஷன் அதை ஏர்லேய் முடிஞ்சு விட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும் வண்டி கரெக்டாக பெட்ரோல் மெயின் பண்ணால் ஒரு பிரச்சனை இல்லை இது பெட்ரோல் மட்டும் கரெக்டாக மீனும் பண்ணலைங்க பெட்ரோல் ட்ரைன் மட்டும் தான் பெட்ரோலே போடுறீங்க அப்போ நான் அது ஏர்லேயாக ஆகிடும் அப்போ புரிஞ்சு விட்டால் தான் வருமே இது கிக் பண்ணால் பெட்ரோல் ஒரு இல்லாமல் வராது இந்த வண்டியில் மட்டும் லேடிஸ் வண்டியில் மட்டும் செஞ்சு எல்லாம் எல்லாம் விட்டால் போதும் ஆட்டினா போதும் லேடிஸ் வண்டி லைட்டாக உறிஞ்சி விட்ணும் இல்லை மூடி திறந்து விடணும் திறந்து விட்டால் சரியாயிடும்

பழைய வண்டிக்கு எவ்வளவு மாசத்துக்கு ஒரு வாட்டி சர்வீஸ் விடணும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இல்ல ஒரு ஆள் ஒரு மாசம் ஓட்டுவாங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஓட்டுவாங்க கிலோமீட்டர் கேட்ட மாதிரி தான் இந்த சிட்டிக்குள்ள இருக்க டிராபிக்கு நம்ம இந்த பிரேக் அதெல்லாம் புடிச்சு புடிச்சு வைக்கிறோம்ல ஆமா பிரேக் எல்லாம் எப்படி அபெக்ட் ஆகும் இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி ரெடி பண்றது பிரேக் லைட்டா லூஸ் ஆயிடும் ஒரு நாளைக்கு ஆயிரம் நூறு வண்டி ஓட்டுவாங்க மினிமம் அந்த யூபர் ஓலா எல்லாம் ஓட்டுறாங்கல்ல அவங்க ஒரு நாள் நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுவாங்க நம்ம என்ன பண்ணுவோம் நீங்க வார வாரம் செக் பண்ணணும் மினிமம் ஐநூறு கிலோமீட்டர் சைன் லூஸ் ஆயிடும் ப்ரூஃப் அடிக்கணும் அது பண்ணா சரியாயிடும் இப்போ மினரல் ஆயில் சிந்தடிக் ஆயில்ன்றாங்க ஆமா மினரல் ஆயிலுக்கு சிந்தடிக் ஆயிலுக்கு வண்டிக்கு எது நல்லது ரெண்டுமே நல்லது தானே கொஞ்சம் காஸ்ட்லியா கிடையாது காஸ்ட்லியா வச்சு சிந்தடிக் ஆயில் போடுவான் நார்மல் நார்மல் ஆயில் போடுவான் ஆனா சிந்தடி ஆயில் தான் நல்ல ஆயிலே சுரு பிடிக்காது காண்டாக்ட் நல்லா இருக்கும் அப்போ சிந்தடிக் ஆயில் போட்டா கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வரும் எக்ஸ்ட்ரா ஓட்டலாம் சிந்தடிக் ஆயில் போட்டா வண்டி லூப் நல்லா இருக்கும் கொஞ்சம் ஃபிரீனஸ் நல்லா இருக்கும் சிந்தடிக் ஆயில் நார்மல் ஆயில்னா கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா வராது ரெண்டாயிரம் கிலோமீட்டரா மாத்தணும் ஆற வண்டி ஓட்டலாம் இப்போ ஆறாயிரம் கிலோமீட்டர் தாண்டி நம்ம ஆயில் மாத்தலன்னா என்ன பிரச்சனைகள் வண்டி டைட்டா இருக்குண்ணா வண்டி ஓட்டும் போதே தெரியும் ஒரே அமலா இருக்கும் டைட்டா இருக்கும் வண்டி ஓடுறதுக்கே கொஞ்சம் வெறுப்பா இருக்கும் பயங்கரமா சூடு ஆகும் ஆயில் போயிடுச்சுன்னாவே பெட்ரோல் ஒன்னு வந்ததுக்கு இந்த மாதிரி வண்டிக்குலாம் இருக்கும் இல்ல ஐஸ்பூர் வண்டி தான் பெட்ரோல் ஐஸ்பூர் கூட நல்லா இருக்கும் பவர் பெட்ரோல் போடலாம் பவர் பெட்ரோல் பத்து ரூபாய் ஆஸ்தினா நம்மளுக்கு எல்லாம் நார்மல் பெட்ரோல் தான் போடுவாங்க போட மாட்டாங்க அந்த பவர் பெட்ரோலுக்கும் நார்மல் பெட்ரோலுக்கும் நீங்க சொல்றது சொல்ற ஸ்பீடு வித்தியாசம் மைலேஜ் வரும்னா ஸ்பீடு வரும் மைலேஜ் வரும் அந்த பத்து ரூபாய்க்கு வேல்யூ உண்டு நாற்பது அது ஐம்பது ரூபாய் மைலேஜ் நைட்ரோஜன் காத்து அடிக்கிறாங்கள டயருக்கு அதனால இந்த நைட்ரோஜன் யூஸ் பண்றதுனால டயர் எல்லாம் என்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சாதா யாருக்கும் நைட்ரஜன் யாருக்கும் டிஃபரெண்ட் நைட்ரஜன் காத்து இறங்காது சாதா இறங்கும் அடிக்கடி காத்து இறங்கும் நைட்ரஜனுக்கு ஒரு மாசம் ஒரு வயிற்று யூஸ் பண்ணா போதும் நீங்க சாதா காசு வார வாரம் அடிக்கணும் வார வாரம் காசு கம்மி ஆயிடும் வண்டிங்க எல்லாம் ரொம்ப நம்மளால கரெக்டா மேணும் பண்றது இல்ல மேணும் பண்ணா ஒரு பிரச்சனை இல்ல மேணும்னே பண்றது இல்ல தான் வண்டி ப்ராப்ளம் ஆகுது இப்ப ஒண்ணு இல்ல சின்னதா இருக்கும் போதே பாத்துட்டா பிரச்சனை இல்ல இப்ப பிரேக் பிரேக் ஃபுல்லாவே லூஸ் ஆகும் போது டைட் பண்ணுவான் அதெல்லாம் ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல நம்ம என்ன பண்ணுவோம் கரெக்டா மெயின் பண்ணா ஒரு பிரச்சனை இல்ல லைட்டா சின்னதா இருக்கும் போது டைட் பண்ணா போதும் இப்ப சைஸ் ரொம்ப டைட்டா இருக்கும் ஆயில் போடணும் மழை பெஞ்சா துரு பிடிக்கும் இப்ப ஆயில் பண்றது சைன் லூப் அடிக்கிறது ஆயில் துருபுட்டாங்க ஆயில் போடுறது என்ன பண்ண நல்லா இருக்கும் இந்த பெட்ரோல் காத்து அது கூட மாற்றம் வருமா இந்த மழை காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும் மாற்றம் வரும்னா வெயிலில் கொஞ்சம் காத்து இறங்கிடும் மழை காலத்துல இறங்காது பெட்ரோல் எப்படின்னா பெட்ரோல் அதே தானா பண்ணுவோம்னா ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் போட்டா போதும் அந்த ரிசர்வ் மேல வரக்கூடாது ரெண்டாவது பெட்ரோலு மூணாவது பேட்டரி மூணுமே கரெக்டா பண்ணா ஒரு பிரச்சனை இல்ல பெட்ரோல் வந்து புல் டேங்க் வைக்கிறவங்களுக்கும் இப்போ அந்த ரிசர்வ்லயே வச்சுட்டு அந்த ஓட்டுறவங்களுக்கும் என்னன்னா வித்தியாசம் பம்பு போயிடுனா அப்படின்னு பிஎஸ் சிக்ஸ் பெட்ரோல் மட்டும் கரெக்டா மெயின் பண்ணா போதும் பிஎஸ் சிக்ஸ்ல மட்டும் நீ கரெக்டா மெயின் பண்ணா ரொம்ப கஷ்டம் தான் ஃபீல் பம்பு போயிடும் ஃபீல் பம்பு சரியா கரெக்டா தள்ளாது சாவி அதே மாதிரி ஃபுல்லா டைம் வந்து வண்டி ஓட்டக்கூடாது வண்டி ஓட்டினா பம்பு வீக் ஆயிடும் வண்டியில மெயினா ஆயில் செக் பண்ணனும் ரெண்டு வீடு காசு செக் பண்ணணும் பிரேக் தான் செக் பண்ணணும்